Vijay versus Udhayanidhi இந்த போர் வந்து தொடங்கி இருக்குன்னு வந்து சொல்றாங்க.
விஜய்ங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைவராகவும் அவர் முன்னால் உதயநிதி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இளவரசனாகவும் தெரிவார். இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா உதயநிதியை பொறுத்த வரைக்கும் இந்த விஜய் விஷயத்தில் வரவே மாட்டார். ஆரம்பத்தில் நான் சினிமா செய்திகள்லாம் படிப்பதில்லை அப்படின்னு பிகினிங்லேயே விஜய் அரசியலை அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டு மற்ற விஷயங்களில் தான் கவனம் செலுத்துவார், விஜய் கிட்ட போக மாட்டார். தவெக வெர்சஸ் திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா எடப்பாடி வந்து என்னைக்கு பாஜக கூட போனாரோ அப்பவே அவர் வந்து அவுட்டு. அவர் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் கூட வாங்க முடியாது, அதான் நடக்க போகுது. இன்றைக்கு விஜய் திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக, திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றுகிற சக்தியாக உருவெடுத்திருக்கும் போது அவரை வந்து இந்த மாதிரி பார்த்து சிறுமைப்படுத்துறத இவங்க பண்ணித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அந்த வேலையை karu palaniappanும் பண்றாரு.
ஸ்டாலினை விட டேஞ்சரான ஆள் தான் உதயநிதினு வந்து சொல்றாரு.
விஜய்க்கு தெரியும் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு, நமக்கு என்ன மக்கள் செல்வாக்குங்கிறது அவருக்கு தெரியும். திமுக காரங்க தான் பதட்டப்படணும். என்னடா அது உதயநிதியை நம்ம பட்டத்துக்கு கொண்டு வர்ற நேரத்தில் விஜய்னு ஒருத்தர் வந்துட்டாரே, இவரால் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார முடியாமல் போயிடுமோ காலம் முழுக்க அப்படின்னு திமுக காரங்க தானே பதட்டப்படணும்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub.
Ariza Shirts and Trousers.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சில நாட்களா பார்த்திருப்பீங்க விஜய் வர்சஸ் உதயநிதி இந்த போர் வந்து தொடங்கி இருக்குன்னு வந்து சொல்றாங்க. இது எல்லாமே இந்த அறிவு திருவிழால இருந்து தான் இது வந்து ஸ்டார்ட் ஆச்சு. விஜய் வந்து மறைமுகமா அட்டைன்னு வந்து சொல்லியிருந்தார், பேஸ்மெண்ட்டே இல்லாத ஒரு அட்டை வந்து தட்னா விழுந்துரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கு பதிலடியா விஜயும் இந்த அறிக்கை வந்து கொடுத்திருந்தாரு. தவெகவை திட்டுறதுக்காகவே இந்த அறிவு திருவிழா வந்து எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்? இப்போ அந்த நெரட்டிவ் வந்து செட் ஆகுதா விஜய் வர்சஸ் உதயநிதின்ட்டு?
இல்லை, அதுதானே நடக்க போகுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை பொறுத்தவரை திமுகவினுடைய முதல்வர் வேட்பாளர் மு க ஸ்டாலின், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் எதிர்காலத்தில் அது udhayanidhi stalin வெர்சஸ் விஜய்னு வந்து தான் நிற்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். அப்போ அப்படி ஒரு சூழல் வரும்போது அன்னைக்கு விஜய்க்கு எதிராக நீங்கள் உதயநிதியை கொண்டு போய் நிறுத்துனீங்க அப்படின்னா விஜய்ங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைவராகவும் அவர் முன்னால் உதயநிதி பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி இளவரசனாகவும் தெரிவார். அப்போது இப்போவே இவருக்கு நிகரானவர் இவர் தான் அப்படின்னு வந்து ஒரு மனநிலையை வந்து உருவாக்கணுங்கிறதுனால தான் இப்போ உதயநிதியை முன்னிலைப்படுத்தி இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா உதயநிதியை பொறுத்த வரைக்கும் இந்த விஜய் விஷயத்தில் வரவே மாட்டார். ஆரம்பத்தில் நான் சினிமா செய்திகள்லாம் படிப்பதில்லை அப்படின்னு பிகினிங்லேயே விஜய் அரசியலை அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டு மற்ற விஷயங்களில் தான் கவனம் செலுத்துவார், விஜய் கிட்ட போக மாட்டார். அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு தான் கொஞ்சம் வெளிப்படையாக விஜய் அப்படி லேசாக தாக்க ஆரம்பித்தார். எங்கிட்ட எது கேட்குறீங்க, அவர்கிட்ட போய் கேட்க வேண்டியது தானே அப்படிலாம் பேச ஆரம்பித்தார். அது வந்து இன்றைக்கு இன்றைக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் விஜயை தாக்குகிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. அதுக்கு அடுத்து ஆரம்பத்தில் தேர்தலுக்கும் போது எல்லாரும் என்ன நினச்சாங்க, அதிமுக விசஸ் திமுகன்னு நினச்சாங்க.
ஆனால் விஜய் வந்து கரெக்டாக தவெக முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடக்கும் போதே சொன்னார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுங்கிறது தவெக வெர்சஸ் திமுக அப்படின்னாரு. அப்போ கூட நிறைய பேர் தம்பி வந்து ஓவர் கான்ஃபிடென்ட்ல பேசுறாருன்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நடக்கிற காட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது இன்னைக்கு அப்படிதான் வந்து நிற்கிது. தவெக வெர்சஸ் திமுக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல், அதில் மாற்றமே இல்லை. அதை இன்னைக்கு திமுகவும் புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன, அதாவது மக்கள் செல்வாக்கு இல்லாத எடப்பாடியோட மல்லு கட்டிக்கிட்டு இருந்தோம்னா இந்த பக்கம் விஜய் பெரிய ஆளாக வளர்ந்து வந்து நம்மளை காலி பண்ணிடுவார். அப்போ இன்னைக்கே விஜய் பக்கம் நம்ம ஃபோக்கஸை திருப்பணும். ஏன்னா எடப்பாடி வந்து என்னைக்கு பாஜக கூட போனாரோ அப்போவே அவர் வந்து அவுட்டு. அவர் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா டெபாசிட் கூட வாங்க முடியாது, அதான் நடக்க போகுது. அப்போ எதுக்கு அவர்கிட்ட நம்ம மல்லு கட்டுவானே, நம்மளுடைய ரியல் எதிரியான விஜயை வந்து டார்கெட் பண்ணுவோன்ட்டு இந்த பக்கம் அவங்க திரும்பிட்டாங்க. அதற்கு விஜய் தரப்பும் பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை சார், ஆனால் உதயநிதி வந்து எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டு பேர் சொல்லி மென்ஷன் பண்ணி இந்த விமர்சனத்தை வந்து பண்ணார். ஆனால் விஜய் குறித்து எங்கேயுமே பேர் சொல்லி விமர்சனம் பண்றதை வந்து நம்மளால பார்க்க முடியல. ஆனால் விஜய் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் வந்து அந்த அறிக்கை விடுறதெல்லாம் இருக்குல்ல.
இல்லை, அதாவது திமுக கிட்ட வந்து எப்பயுமே ஒரு பழக்கம் இருக்கு. ஒரு புதிதாக ஒரு அரசியல் சக்தி உருவாகும் போது முதல்ல என்ன பண்ணுவாங்க, இவன்லாம் ஒரு ஆளா, இவங்கெல்லாம் எனக்கு ஒரு பொருட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூடாக அவங்க கொண்டு வருவாங்க.
ஓகே,
அவங்கள பற்றி பேச மாட்டாங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்டையும் சொல்லி இவரை பற்றி தப்பி தவறி கூட வாயை திறந்துடாதீங்க, அவர் வளர்ந்துருவார், நீ பேசுனீன்னா அவருக்கு ஊடக கவனம் போயிடும் அப்படின்ட்டு பயங்கரமாக அமுக்கி அமுக்கி வைப்பாங்க. அதையும் தாண்டி அந்த சக்தி வந்து அப்படி வளர்ந்து வரும்போது வேற வழி இல்லாமல் இந்த மாதிரி பேர் சொல்லாமல் இப்படி ஒருத்தர் சொன்னார் அப்படி ஒருத்தர் சொன்னாருங்கிற மாதிரி கிசு கிசு பாணியில் வந்து அவங்கள அட்டாக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அதையும் தாண்டி அவங்க வளரும்போது இந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட இந்த சில்லுண்டிகள் எல்லாமே அவரை பற்றி பேசுவாங்க. தலைமையில் இருக்கிறவங்க இப்போ ஸ்டாலின் மாதிரி கருணாநிதி மாதிரியான ஆட்கள் வாயே திறக்க மாட்டாங்க. இவெல்லாம் ஒரு ஆளே இல்லைங்கிற அந்த எண்ணத்திலே இருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி அந்த சக்தி வந்து அப்படியே வந்து நிற்கும் போது வேற வழி இல்லாமல் தான் இவங்க அவங்கள அட்ரஸ் பண்ணி பேச ஆரம்பிப்பாங்க. இது எல்லா காலமும் நடந்தது தான். இன்னைக்கு விஜய்க்கும் அவங்க அப்படி தான் பண்ணி பார்க்குறாங்க, அது நடக்கலை. அதையும் தாண்டி வந்துட்டா இருக்கும்போது இப்போ வேற வழி இல்லாமல் பார்த்தீங்கன்னா பேர் சொல்லாமல் அவரை அட்டாக் பண்ணுற அந்த மோடுக்கு வந்திருக்காங்க. இன்னும் ஒரு மூணு ஆறு மாசத்துல நேரடியாகவே விஜய் பேரை சொல்லி கூட அவங்க பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சமீபத்தில் karu palaniappan வந்து பேசியிருந்தார், விஜய்க்கு வந்து இந்த மனித வாடையே வந்து ஒத்துக்காது அப்படின்ன மாதிரி சொல்றாரு. அப்படிப்பட்ட மனிதர் தானா விஜய் அவர்கள்?
அதாவது karu palaniappan யாருன்னு முதல்ல பார்க்கணும். karu palaniappan மிகச்சிறந்த பகுத்தறிவுவாதி, மிகச்சிறந்த படிப்பாளி, மிகச்சிறந்த படைப்பாளி. தனிப்பட்ட முறையில் எனக்கு karu palaniappan மேலே ஒரு மிகப்பெரிய மரியாதை உண்டு. அதே நேரம் karu palaniappan இன்றைக்கு யார் அப்படின்னா திமுகவின் ஊதுகுழலாக இயங்கிக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலிலேயே கரு பழனியப்பனுக்கு திமுக சார்பில் சீட்டு கொடுக்க போகிறாங்க, அவர் எம்எல்ஏ வாக்கப்பட போகிறாருங்கிற செய்திகள்லாம் வந்தது. அப்புறம் என்ன காரணத்தினால அது நடக்கலை. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் தனக்கு எம்எல்ஏ சீட்டு கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி, நாம் வந்து ஒரு திமுக ஆதரவாளர் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் வந்து அவர் தொடர்ந்து இயங்கிட்டு இருக்காரு. திமுக மேடைகளிலெல்லாம் அவர் பேசுகிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கு விஜய் திமுகவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக, திமுகவை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றுகிற சக்தியாக உருவெடுத்திருக்கும் போது அவரை வந்து இந்த மாதிரி பார்த்து சிறுமைப்படுத்துறத இவங்க பண்ணித்தான் ஆகணும், வேற வழி கிடையாது. அந்த வேலையை கருபழனியப்பனும் பண்றாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாரு, விஜய்க்கு வந்து மனித வாடையே பிடிக்காது அப்படின்னா அது என்ன ஒரு அபத்தமான பேச்சு. விஜயினுடைய படப்பிடிப்புக்கு போய் பார்த்தா இரநூத்தம்பது பேர் இருப்பாங்க. இரநூத்தம்பது பேரும் மனிதர்கள் தானே, வேற எங்கே இருந்தால் வந்த ஏலியன்ஸ் கிடையாது, வனத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மிருகங்களும் கிடையாது, மனிதர்கள் தான். அந்த இரநூத்தம்பது பேருக்கு நடுவில் தான் விஜய் வந்து நடிச்சுக்கிட்டு இருந்தார். இன்றைக்கி அவர் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. எந்த நேரத்தில் அந்த மக்களோடு இணைந்து இருக்கணும், எந்த நேரத்தில் நிர்வாகிகளோட ஆலோசனை பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு கட்சி தலைவராக அவருக்கு தெரியும். இப்போ ஸ்டாலினே எடுத்துங்களேன், அவருடைய எல்லா விஷயங்களையுமே பொதுமக்களை கூட்டி வச்சா அவர் டிஸ்கஸ் பண்ணுறாரு. சில விஷயங்களை நாலு பேரோட பண்ணுவார், சில விஷயங்களை நாற்பது பேரோட பண்ணுவார், சில விஷயங்களை நானூறு பேரோட டிஸ்கஸ் பண்ணுவார். அந்த மாதிரி அவர் பண்ணுறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக இருந்தாலும் அவர்களுடைய தொண்டர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் தலைவராக மட்டும் இல்லை, அவர்கள் இத்தனை நாள் அண்ணாந்து பார்த்த நடிகராகவும் தெரிகிறாங்க. அப்போ விஜய் வர்றாரு அப்படிங்கும்போது அந்த பெரு வியப்பில் பார்த்தீங்கன்னா அப்படி எந்திரிச்சு நிற்பான், கை கட்டிக்கிட்டு நிற்பான், அப்படி பம்மி நிற்பான். இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. என்னன்னா அவன் வந்து பரம்பரை அரசியல்வாதி கிடையாது. நேற்று வரைக்கும் அவன் கட் அவுட்டுக்கு பால் ஊற்றிக்கிட்டு இருந்த ஒரு முட்டாள் ரசிகர், இன்னைக்கு அவன் அரசியல் கட்சிக்கு வந்திருக்கான். அதனால அந்த வியப்போடு விஜயை பார்க்குறான். அதுக்கு வந்து நீங்கள் விஜய் எப்படி தப்பு சொல்ல முடியும்? இவர் போய் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு உட்காருங்க உட்காருங்க என் மடியில் உட்காருங்க நான் சொல்ல முடியும்?
இப்போ நிறைய கூட்டம் கூடி வந்து என்னை திட்டுறாங்க, அறிவு திருவிழான்னு சொல்லிட்டு அங்கேயும் என்னை பற்றி வந்து திட்டுறாங்கன்னா இவர் தான் வந்து எதுக்குமே வரமாட்டார். இப்போ எஸ்ஐஆர் குறித்து கூட விஜய் எங்கேயுமே பேச மாட்டார், புரிய மாட்டேங்குது. அதனால தான் பேச வேண்டிய ஒரு நிலைமை வந்து வருதுன்னு வந்து karu palaniappan வந்து சொல்றாரு. இப்போ ஏற்கனவே வந்து ஸ்டாலின் இருக்காரு, இப்போ அறிவு திருவிழான்னு சொல்லிட்டு udhayanidhi stalin வந்து களத்துல ஒரு பதட்டம் வந்து தானா அவங்களுக்கு வருது, அதனால தான் இப்படிலாம் பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாரு.
முதல் விஷயம் தெரிஞ்சுங்க, எஸ்ஐஆரை கண்டித்து அறிக்கை விட்ட முதல் அரசியல்வாதி விஜய். நீங்கள் வேணா அவருடைய ட்விட்டர் பக்கத்தில், அவருடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் போய் பாருங்க, அந்த அறிக்கை இருக்கும். ஆனால் இவங்க என்னன்னா விஜய் வந்து எஸ்ஐஆருக்கு ஆதரவாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க. எஸ்ஐஆரை இவர் எதிர்க்கவே இல்லை, அப்போ இவர் ஆதரிக்கிறாரு, இவர் பிஜேபியுடைய பி டீமு அப்படின்னு இவரை என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பிராண்டிங் பண்ணுறதுக்காக உண்மையை மறைத்து இப்படி ஒரு விஷயத்தை இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க பேச்சுக்கே வருவோம். இவர் எஸ்ஐஆர் பற்றி பேசவே இல்லைன்னே வச்சுக்குவோம். ஏன்னா அதை பற்றி நீங்கள் ஏன் விமர்சிக்கிறீங்க? இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி எஸ்ஐஆரை ஆதரிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன எஸ்ஐஆர் வேணுன்றாரு, உச்சநீதிமன்றத்தில் போய் எங்களையும் ஒரு வாதியா சேர்த்துங்க அப்படின்னு வழக்கு தொடுத்திருக்காரு. அப்போ நீங்கள் யாரை எக்ஸ்போஸ் பண்ணணும்? எஸ்ஐஆரை ஆதரிக்கிற எடப்பாடி வந்து தமிழ் மக்களுடைய துரோகி, தமிழ்நாட்டின் துரோகின்னு நீங்கள் அவரை தானே எக்ஸ்போஸ் பண்ணணும். எதுக்கு நீங்கள் விஜயை டார்கெட் பண்ணுறீங்க இந்த விஷயத்தில்?
ம். ம்.
இன்னொன்று, எஸ்ஐஆர்னால் யாருக்கு பாதிப்பு அப்படின்னா திமுக உறுப்பினர்களுக்கு பாதிப்பு இல்லை, தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கே பாதிப்பு, உங்களுக்கும் பாதிப்பு, எனக்கும் பாதிப்பு.
ம்.
அந்த அடிப்படையில் எல்லா கட்சிகளுமே அதுக்காக வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
தாவேக்காவும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
ஆனால் இவங்க என்னன்னா, இந்த எஸ்ஐஆருக்கே நாங்கள் தான் ஒரு பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்னு காட்டுவதற்காக மற்றவர்களுடைய கண்டனத்தை எல்லாம் கூட அப்படியே இருட்டடிப்பு பண்ணிட்டு வந்து இவங்க கிளைம் பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப தவறானது. நான் என்ன சொல்கிறேன், karu palaniappan நம்ம கேட்குறது என்னன்னா, எஸ்ஐஆர் குறித்து ஒருத்தர் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரை முதல்ல விமர்சனம் பண்ணுங்க.
ம். ம்.
எஸ்ஐஆர் வந்து வேணும்னு போய் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காரு. ஒருவேளை அவருடைய வழக்குனால உச்சநீதிமன்றத்தில் திமுக வழக்கே தோத்து போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? என்ன ஸோ அப்படிப்பட்ட தமிழின துரோகிகளை முதல்ல நீங்கள் மக்களுக்கு அடையாளம் காட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் விஜய் பக்கம் வரலாம்.
ம். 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 ஸ்டாலினை விட டேஞ்சரான ஆள் தான் உதயநிதினு வந்து சொல்றாரு.
விஜய்க்கு தெரியும் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன மக்கள் செல்வாக்கு, நமக்கு என்ன மக்கள் செல்வாக்குங்கிறது அவருக்கு தெரியும், எல்லாத்துக்கும் மேலே மக்களுக்கு தெரியும்.
ம். ம். ஓகே. ம். ம்.
udhayanidhi stalin வந்து தமிழ்நாட்டில் பல ஊர்களுக்கு ரோட் ஷோ போயிருக்காரு.
ம்.
அந்த கட்சி நிர்வாகிகள் தவிர வேற யாருமே கிடையாது. மக்களையெல்லாம் பணம் கொடுத்து கூட்டி வர்றதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் பல ஊர்களில் காலையில் வாக்கிங் போகிறாரு, பக்கத்தில் போகிற யாருமே அவர் திரும்பி கூட பார்க்கல, அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் விஜய் போனால் என்ன நடக்குங்கிறதுக்கு கரூர் சம்பவமே பெரிய உதாரணம்.
ம். ம். ம்.
மக்கள் வந்து எங்கெங்கேருந்தோ கிளம்பி அவரை பார்க்கறதுக்கு வர்றாங்க. அப்போ யாருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகம் என்ன?
ம். ம்.
அப்போ விஜயினுடைய செல்வாக்கோட ஒப்பிடும்போது லட்சத்தில் ஒரு சதவீதம் கூட இவருக்கு செல்வாக்கு இல்லை. அதுதான் உண்மை. நீங்கள் வந்து திமுக தொண்டர்களிடம் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது, அதில் மாற்றமே இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் மக்களிடம் உதயநிதிக்கு செல்வாக்கா விஜய்க்கு செல்வாக்கான்னா நிச்சயமாக விஜய்க்கு தான் செல்வாக்கு.
ம். ம். ம்.
அது விஜய்க்கும் தெரியுங்கும் போது எதுக்காக உதயநிதியை பார்த்து அவர் பதட்டப்படணும்? இன்னும் சொல்ல போனால் திமுக காரங்க தான் பதட்டப்படணும். என்னடா அது உதயநிதியை நம்ம பட்டத்துக்கு கொண்டு வர்ற நேரத்தில் விஜய்னு ஒருத்தர் வந்துட்டாரே, இவரால் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார முடியாமல் போயிடுமோ காலம் முழுக்க அப்படின்னு திமுக காரங்க தானே பதட்டப்படணும். எதுக்கு விஜய் பதட்டப்படணும்?
ம். சரி, இப்போ எழுபத்தஞ்சு வருஷ கட்சி ஏன் விஜயை பார்த்து வந்து பதட்டம் ஆக போறாங்க? கட்சி தொடங்கி இரண்டு வருடம் தானே ஆகுது. அப்படி இருக்கும்போது இந்த பதட்டம் ஏன் அவங்களுக்கு வந்து வரப்போகுது?
ரைட்டு, திமுகவுக்கு பிறகு தொடங்கப்பட்ட கட்சி தான் அதிமுக.
ம். ம்.
அதிமுக தொடங்கப்பட்டு சில ஆண்டுகளிலேயே ஆட்சியை பிடித்தது.
ம். ம்.
ஆனால் எம்ஜிஆர் சாகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆட்சி அதிகாரம் கிடைக்கவே இல்லை.
ம். ம்.
எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாமல் அமெரிக்காவில் சிகிச்சைக்கு போகிறாரு. அப்போ கருணாநிதி கெஞ்சுறாரு, முதலமைச்சர் பதவி எனக்கு கொடுங்க, எம்ஜிஆர் வந்ததுக்கப்புறம் அவர்கிட்டயே நான் கொடுத்துட்றேன் அப்படின்லாம் சொல்லி பார்த்தாரு.
ம். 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 ம்.
அப்படியும் நடக்கலை. அதுக்கப்புறம் அவருடைய மறைவுக்கு பிறகுதான் மீண்டும் திமுக வந்து அதை ஆட்சி அதிகாரத்துக்கே வந்தது. இப்போ நீங்கள் சொல்ல முடியுமா எங்கள் கட்சி வந்து எழுபத்தஞ்சி வருஷ கட்சி ஐம்பது வருஷ கட்சின்னு சொல்ல முடியுமா?
ம். ம். ம்.
திமுகவை விட காங்கிரஸ் வந்து அதை விட சீனியர் சீனியாரிட்டி உள்ள ஒரு கட்சியாச்சே.
ம். ம்.
ஸோ இங்கே அரசியல் கட்சிங்கிறது சீனியாரிட்டி எல்லாம் முக்கியமே கிடையாது.
ம்.
இன்றைக்கு உங்களுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, புரியுதா இல்லையா? நீங்கள் பார்க்குறீங்க, தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
அதோட அர்த்தம் என்ன?
ம்.
அதிமுக ஜெயிக்கும் போது அதிமுகவுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், திமுக ஆட்சிக்கு வரும்போது திமுகவுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும்.
ம். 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 ம்.
அப்போ அதோட அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த செல்வாக்கு என்பது நிரந்தரம் இல்லை என்ன, அப்பப்போ அது மாறுற ஒரு விஷயம் அப்படிங்கிறது.
ம்.
இன்றைக்கு விஜய்க்கு வந்து செல்வாக்கு அதிகமாக இருக்குது, அதுதான் விஷயம். அப்போ செல்வாக்கு அதிகமுள்ள ஒருவர் எழுபத்தஞ்சு வருஷம் இல்லை, எழுநூற்றி ஐம்பது ஆண்டு கால கட்சியை கூட வீழ்த்த முடியும்.
ம்.
இதுதான் வரலாறு.
ம். ம். ம்.
ஏன்னா அது மீண்டும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அவங்க பதறாங்க. ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜி புரியாமல் இப்போ சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது வந்து எழுபத்தஞ்சு வருட கட்சி, இது ரெண்டு வருட கட்சி, இருக்கட்டும் என்ன, அதனால என்ன ஆகிட போகுது, அதை மக்கள் தானே முடிவு பண்ணணும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம பார்க்குறோம், எழுபத்தஞ்சு வருட கட்சியில் இருப்பவர்கள் மக்களை சந்திக்கும் போது அங்கே கூட்டமே இல்லை. ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே கட்சி ஆரம்பித்தவர் போனால் ஊரே திரண்டு வருது.
ம். ம்.
ஸோ இதன் மூலமே நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுதான்.
இப்போ விஜய் அவர்கள் இந்த சிறுமைப்படுத்தி இந்த மக்கள் செல்வாக்கை இவங்களே அதிகரிக்க வச்சிடுறாங்களா சார்?
அதாவது விஜயை வந்து எப்படி வீழ்த்துவது அப்படிங்கிறது தி திமுகவுக்கு வந்து ஒரு பெரிய டாஸ்க்கு.
ஓகே.
அதுக்கு அவங்களுக்கு வழி தெரியல.
ம். ம்.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் ஏற்கனவே ஒரு ஆட்சி அதிகாரத்தில் ஏதோ ஒரு பதவியில் இருந்திருந்தார் அப்படின்னா நீங்கள் ஈஸியாக சொல்லிடலாம், இவர் ஊழல் பண்ணி தான் ரோல்ஸ் ராய் கார் வச்சுருக்காரு, இவர் மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு தான் இந்த பிரச்சார வேன் வாங்கியிருக்காரு, நீங்கள் என்ன வேணாலும் அவர் மீது குற்றம் சுமத்தலாம், அதை இந்த மக்கள் நம்புவதற்கும் வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஆனால் இன்றைய தேதியில் விஜய் வந்து எந்த பதவியிலும் இல்லாமல் சினிமா நடிகராக அரசியலுக்குள்ளே வந்திருக்காரு. இப்போ அவர் பண்ணுகிற செலவு எல்லாமே, இன்றைக்கி தனி விமானத்தில் திருச்சிக்கு போகிறாரு, இஷ்டப்பட்ட இடத்துக்கு போகிறாரு, இதற்கான செலவுகள் எல்லாமே அவர் சுயமாக சம்பாதித்த பணம்.
ம்.
அதனால இவர் மீது பார்த்தீங்கன்னா இந்த டைப்பான ஒரு குற்றச்சாட்டை இவங்களால வைக்க முடியலை.
ஓகே.
உடனே என்ன பண்ணாங்க, திரிஷா, கீர்த்தி சுரேஷ் போன்ற இவர் கூட நடித்த நடிகைகளுக்கும் விஜய்க்கும் தொடர்பு இருக்குங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தாந்து இவரை வந்து டார்கெட் பண்ணாங்க.
ம்.
உடனடியாக தவெக தொண்டர்கள் பார்த்தாங்க, உங்களுக்கும் பல நடிகைகளுக்கும் தொடர்பு இருக்கேன்ட்டு உதயநிதியை வந்து டார்கெட் பண்ணோன்னே இப்போ அப்படியே அதை ஆஃப் பண்ணிட்டாங்க.
ம்.
என்னடா அது, நம்ம அடித்தோம்னா அதே ஆயுதத்தால் நம்மளை அடிக்கிறாங்களேன்ட்டு அப்படியே ஆஃப் ஆகிட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இவருக்கு மனித வாடையே பிடிக்காது, என்ன பாஜகவுடைய பி டீம், இந்த மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சு விஜயை எப்படியாவது காலி பண்ணணும்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க.
ம். ம். ம்.
அது நடக்கலை.
ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க அப்பாவுக்கும் இவருக்கும் பிரச்சனை அப்படின்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க.
ம். ம்.
அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனைங்கிறது எல்லா குடும்பத்திலையும் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி விஜய் குடும்பத்திலும் இருந்தது.
ம். ம்.
இப்போ ஒரு கட்டத்தில் அப்பாவும் பிள்ளையும் ராசியாகி இன்னைக்கு அப்பா மகனுடைய அரசியல் மாநாட்டில் மகனுடைய வளர்ச்சியை பார்த்து ஆனந்தப்பட்டுக்கிட்டு உட்காந்துருக்காரு.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் அம்மாவை கூப்பிட்டு அரசியல் மாநாட்டை உட்கார வச்சாரு, இங்கே பாருங்க இங்கேயும் வாரிசு அரசியல் வந்துருச்சு, அதாவது என்னென்ன வழிகளிலெல்லாம் விஜய் வந்து இவங்க காயப்படுத்த முடியுமோ, விஜயை கேவலப்படுத்த முடியுமோ அதை எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. அதனால என்ன சொல்லி இந்த விஜயை காலி பண்றதுன்னு தெரியாம தகச்சு போயிருக்காங்க. பட் இது எல்லாத்துக்குமே விஜயிடமும் பதிலடி கிடைக்கும் தானே.
பொறுத்திருந்து பார்ப்போம் சார் என்ன நடக்குதுன்ட்டு. ரொம்ப நன்றிகள் சார் எங்களோட நேரம் பகிர்ந்தமைக்கு. நன்றி சார்.
நன்றி.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் Prime Gold Hub.
Ariza, shirts and trousers.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.